வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் குக்கிங் இல்லைங்க. இன்றைக்கி நாம் தாலிக்கயிறு பற்றி ஒரு சுவாரஸ்யமான பதிவு, அதாவது தாலிக்கயிறு சுத்தம் செய்கிற முறை, அதே மாதிரி புது தாலிக்கயிறு எப்படி மாற்றலாம், இந்த அணிகலன்களை தாலிக்கயிறில் எப்படி கோர்ப்பது, தாலிச்சரடு தங்கச்சரடாக இருந்தாலும் அதுலேயும் எப்படி இந்த தாலிக்கயிறை கோர்ப்பது, மேலும் இந்த அழுக்குகள் இல்லாமல் எப்படி சுத்தம் செய்வது, இந்த தாலிச்சரடை எந்த நேரத்தில் எந்தெந்த நாளில் கோர்க்கலாம், இதற்கான முறைகள், மேலும் இந்த தாலிக்கயிறின் மகிமைகள், இதெல்லாம் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ இந்த மஞ்சள் கயிறு பயன்படுத்துகிறவங்க இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாங்க. இது பாருங்கள், இந்த வெயில் காலத்தில் இந்த மஞ்சள் கயிறு ரொம்ப வேர்த்து வேர்த்து அதிகமாக இந்த எண்ணெய் பிசுக்கு அதே மாதிரி கரையாகும். இந்த மாதிரி அழுக்கோடு நாம் வந்து மஞ்சள் கயிறு அணியக்கூடாது, அது நமக்கு வந்து சுகாதார கேடு. மோஸ்ட்டாக நம்மளுடைய தமிழ் பெண்கள் இதை எப்படி தினமும் சுத்தமாக வச்சுருப்பாங்க, அவங்க குளிக்கும் போதே அதை தேய்ச்சி ஒரு நார் வச்சு தேய்ச்சிட்டு மஞ்சள் தினமும் மஞ்சள் இழைச்சி பூசுவாங்க. அது ஒரு காலம் முடிஞ்சிருச்சு. மஞ்சள் பொடி தேய்க்க ஆரம்பித்த காலத்தில் மஞ்சள் பொடி தேய்ச்சி அதை வந்து சுத்தமாக தான் வச்சுக்கிட்டாங்க. ஆனால் இப்போ நாம் அதிகமாக வேலைக்கு போகிறதுனால அந்த மஞ்சள் கரை வந்து நம்ம ஆடைகளில் படியுமோன்றதுனால நாம் எப்பயாவது தான் அதை வந்து மஞ்சள் தேய்க்கிறோம். அந்த மாதிரி இருக்கிறவங்க வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி சுத்தப்படுத்திக்கலாம். ஆக்சுவலாக இதை வந்து குளிக்கும் போதே செய்ய வேண்டிய ஒரு விஷயம். இந்த மாதிரி தனியாக தான் எடுத்து செய்யணும்னு இல்லை, இல்லை எனக்கு அந்த மாதிரி தெரியலன்றவங்க இந்த மாதிரி தனியாக கழட்டி கூட நீங்கள் செய்யலாம். நான் எப்பொழுதுமே வந்து தங்கத்தில் இந்த மாதிரி தாலி சரடு போடுறது கிடையாது, தனியாக தான் அந்த தாலி சரடு எப்போவுமே மஞ்சள் கயிறில் போடுறது. அதனால் இந்த பழக்கத்தை நான் ரெகுலராகவே ஃபாலோ பண்ணுறது. ஏன்னா எங்கள் அம்மா வந்து எப்போவுமே இந்த மஞ்சள் கயிறு தான் போடுவாங்க. அதனால் அந்த பாரம்பரியம் நமக்கு அப்படியே தான் இருக்குது. மேலும் இதில் அவ்வளவு நன்மைகள் இருக்குது. இந்த மஞ்சள் கயிறில் மஞ்சள் தேய்ச்சி தேய்ச்சி நம்ம குளிக்கிறதுனால பெண்களுக்கு இந்த மார்பக தொற்று, இன்றைக்கெல்லாம் மார்பக புற்றுநோயெல்லாம் வருது, அந்த மாதிரியெல்லாம் வர்றதெல்லாம் குறையும். அப்படி ஒரு கிருமி நாசினி. பாருங்கள், இந்த மஞ்சள் கயிறில் இந்த ரின் சோப்பு தான் நான் இப்போ பயன்படுத்தியிருக்கிறேன். ஏதோ ஒரு துணி சோப்பு, அந்த சோப்பை எடுத்துகிட்டு நான் இந்த கொலுசு இந்த கம்மல் இதெல்லாம் கழுவுறதுக்காக எடுத்து வைப்பேன். அந்த சோப்பு தாங்க கையில் நல்லா தொட்டு கயிறையும் நனைச்சிருங்க. இந்த சோப்பை முழுசாக அந்த கயிறில் தடவிடுங்க. தடவிட்டு நான் தேங்காய் நார் தாங்க பயன்படுத்துவேன் மோஸ்ட்டாக இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு, ஏன்னா அது சுத்தமாக இருக்கும். நீங்கள் அப்படி தேங்காய் நார் இல்லைன்னா நீங்கள் பாத்திரம் திளக்குறீங்க இல்லையா, இந்த மெஷ் எல்லாம் அந்த மாதிரி புதுசாக ஏதாவது எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி பிளாஸ்டிக் மெஷ் ஏதாவது இருந்ததுன்னா அந்த மாதிரி புதுசாக எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி அதை நீங்கள் கழுவிடுங்க. அந்த சோப்பு போட்டு நல்லா அது மேலே நல்லா உரசிடுங்க. அதுக்கப்புறமா நார் வச்சு நீங்கள் தேய்ச்சிட்டிங்கனாலே நல்லா பளிச்சுன்னு கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு இருக்காதுங்க. குளிக்கும் போது இது வந்து நமக்கு ஒரு பத்து செகண்ட் வேலை தான். அதை தினம் இதை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். கயிறு பார்க்குறதுக்குமே பல பலன் இருக்கும். அந்த மாதிரி அடுத்தவங்க நம்மளை பார்க்கும்போது அது ஒரு தனி மங்களகரமாக இருக்கும், தனி கடாட்சமாக இருக்கும். நம்மையே அவங்களுக்கு பிடிக்கும், அது எப்படி இவங்க இவ்வளோ பளிச்சுன்னு போட்டிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி பாருங்கள், கழுவி எடுத்து ஒரு வெள்ளை துணியில் நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சோப்பு போடலாம் தாராளமாக. இந்த மாதிரி முழுசாக தொடச்சிருங்க. இப்போ இதுக்கு மஞ்சள் தடவணும். அந்த மஞ்சள் கயிறுக்கு மகிமையே மஞ்சள் தாங்க. இப்போ நிறையா பேருக்கு வந்து இழைக்கிற மஞ்சள் இருக்காது. நான் எப்போவுமே இந்த இழைக்கிற மஞ்சள், பூசு மஞ்சள் வச்சுருப்பேன்.
திருமணத்துக்கு முன்பிருந்தே அந்த பூசு மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறதை எங்கள் அம்மா பழக்கப்படுத்தி இருக்கிறாங்க. அதனால் எந்த விதமான தொற்றுக்களும் எங்களுக்கு வந்து அண்டினது கிடையாது. எங்களுடைய சகோதரிகளுக்கோ எங்களுக்கும் எந்தவித தொற்றுக்களும் அண்டியது கிடையாது. அதனால தாங்க இதெல்லாம் நம்ம தெளிவாக சொல்ல முடியுது இன்றைக்கி. இப்போ பாருங்கள், அந்த மஞ்சளை வந்து நீங்கள் வீட்டில் வந்து சாமிக்கெல்லாம் வைப்பீங்க இல்லையா மஞ்சள் குங்குமம், அந்த மஞ்சளில் கொஞ்சமாக எடுத்து தண்ணி கலந்து இந்த மாதிரி இந்த மஞ்சள் கயிறில் தடவிக்கலாம். ஏதாவது மஞ்சள் இழைக்கிற மஞ்சள் இல்லாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் வந்து எப்போவுமே பூசு மஞ்சள் இழைக்கிற மஞ்சள் வச்சுருப்பேன். பாருங்கள், அந்த கல் கூட இருக்கும் எப்போவுமே அதை இழைக்கிறதுக்கு. இந்த கல் இந்த மஞ்சள் இழைக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த வாய்ப்புண்ணு வந்துச்சுன்னா இந்த மாசிக்காய் இழைக்கிறதுக்கு, இந்த கடுக்காய் இழைக்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் இந்த மாதிரி கல் நல்லாவே உதவும் நமக்கு. இந்த மூலிகைகளை இழைச்சி குழந்தைக்கு ஒரு வசம்பு இழைச்சி தேய்க்கணுன்னா, அதனால் இந்த மாதிரி கல் எல்லாருமே நிறைய பேர் வச்சுருப்பாங்க. இதுலேயே மஞ்சள் தேய்ச்சி நாம் இந்த மாதிரி உரசிக்கலாம். இந்த மஞ்சளை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு கல்லுலேயும் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து இப்படி இழைச்சிங்கன்னா பாருங்கள், பட்டு போல் அந்த மஞ்சள் இழைஞ்சிரும். அதை இந்த கயிறில் வந்து தேய்க்கணும். இது இது வந்து குளிக்கும் போதே மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற வழக்கம் இது. கை காலில் அதே மாதிரி இந்த மாதிரி கயிறுலையும் தேய்ச்சிப்பாங்க. இந்த கை காலில் தொடர்ந்து மஞ்சள் தேய்ப்பதனால் இந்த முடி வளர்ச்சி, இந்த ரோமங்கள் வளர்ச்சியும் இருக்காது. மேலும் நமக்கு இந்த கிருமி தொற்று இருக்காது. நம்ம உடம்புல வந்து இந்த வியர்வை வாடை, கெட்ட வாடை இதெல்லாம் கண்டிப்பாக இருக்காது. மார்பகத்தை நல்லா சுத்தமாக வச்சுருக்கும். மேலும் கிருமி தொற்றுகள் அண்டவிடாமல் செய்யும். இந்த அளவுக்கு மகிமை வாய்ந்தது. பாருங்கள், எப்படி இருந்த இந்த கலர் இப்போ நம்ம எவ்வளோ தூரம் அழகாக மஞ்சள் கலராக மாற்றிட்டோம். இப்போ இதை எல்லாமே மறுபடியும் மஞ்சள் தேய்ச்ச பிறகு மறுபடியும் நீங்கள் தண்ணியில் போட்டு ஒரு அலசு அலசி எடுத்துட்டிங்கன்னா இந்த மஞ்சள் நீங்கள் எந்த ஆடை அணிஞ்சிங்கனாலும் அதில் வந்து ஒட்டாது. ஸோ அதுக்காக தான் இந்த பேட்டர்ன் சொல்கிறேன். இப்போ நீங்கள் துணி வச்சு தொடச்சிட்டு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இது ஒரு மெத்தடு. இதை வந்து கலட்டி செய்கிறத விட நீங்கள் குளிக்கும் போதே இதை பயன்படுத்துங்க, அதுதான் நல்லது. இப்போது புது சரடு, அதாவது இந்த மஞ்சள் கயிறு ரொம்ப பழசாயிடுச்சு, அதை இனிமேல் அணிய முடியாது அப்படின்றவங்க புதுசாக எப்படி இதை நாமளே கோர்த்துக்கிறது? இன்னுமே நிறைய பெண்கள் அவங்க அம்மாவையோ மாமியாரையோ வயதானவர்களையோ தான் தேடுறாங்க இதை செய்கிறதுக்கு. என் தோழிகள் கூட என்கிட்ட இதை கேட்டிருக்கிறாங்க, எங்களுக்காக ஒரு தடவை இதை செய்து காட்டு, ஒரு வீடியோ போடு அப்படின்னு. அவங்கெல்லாம் வந்துட்டு கோல்டு, அந்த கோல்டு செயினில் வந்து இதை கட்டுறதுக்கே வந்துட்டு அவங்க கேட்டது. அதற்காக இந்த பதிவை நான் போட்டிருக்கிறேன். இந்த கயிறும் பாருங்கள், நல்லா காட்டன் கயிறாக பார்த்து வாங்கணும், நல்ல நூல் கயிறு. அப்போ தான் அதில் மஞ்சள் பிடிக்கும். அதுதான் நம்ம கழுத்தில் போடுறதுக்குமே நல்லது. அந்த வேர்வை தண்ணியாக இருந்தாலுமே அது உரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி கயிறாக பார்த்து வாங்கிக்கோங்க. நல்ல முறுக்கு, பாக்ஸ் டைப் முறுக்கி இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க, அதிகமாக பிரியாது. இப்போ இந்த நீட்டான மஞ்சள் கயிறில் ஒரு பக்கத்தை தான் எடுத்துக்கணும். ஏதாவது ஒரு பக்கத்தை நீங்கள் வலது பக்கமோ இடது பக்கமோ எடுத்துக்கோங்க. ஒரு அரை அடி நீளம் வந்து விட்டுடுங்க.
அங்கேருந்து கோர்க்கணும். நம்ம எல்லாத்தையும் கோர்த்து அணிகலன்களை கோர்த்து வந்து சென்டரில் கொண்டு வந்துடக்கூடாது, நடுவில் கொண்டு வந்துடக்கூடாது, ஏதாவது ஒரு பக்கத்தில். ஸோ இப்போ பாருங்கள், ஒரு ஓரம் எடுத்துக்கிறேன், ஒரு அரை அடி கயிறை வந்து நான் நீளம் விட்டுருக்கிறேன். அது பத்தலைன்னா எப்படி அட்ஜஸ்ட் பண்ணலான்றதையும் நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். முதல்ல வந்து பாருங்கள், நான் ஒரே ஒரு கருப்பு பவளம் கோர்த்துருக்கிறேன். கருப்பு பவளம் கோர்க்கலாமா அப்படின்னு சில பேருக்கு டவுட் வரும். இது வந்து எனக்கு முதல் முதல்ல தாலி பிரித்து கோக்கும்போது ஒரு எண்பது வயதுக்கு மேலே உள்ள பாட்டி அவங்க தாலியிலேருந்து கலட்டி கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு அது ஒரு ஞாபகமாகவே இருக்குது, அது ஒரு திருஷ்டிக்கு இருக்கட்டும்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்தாங்க. அதனால் எங்கள் அம்மா அதை கோர்த்தாங்க. அது இன்னமுமே அதே தான் அணிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அதனால் தாராளமாக திருஷ்டிக்கு ஒரு கருப்பு கோர்க்கிறவங்களுக்கு சில பேருக்கு பழக்கம் இருக்குது. அதற்கப்புறமா நீங்கள் வச்சுருக்கக்கூடிய குழாய்களாக இருக்கட்டும், அதே மாதிரி காசிகளாக இருக்கட்டும், என்னெல்லாம் வச்சுருக்கிறீங்களோ ஒன்று ஒன்றும் கோர்த்துட்டு ஒரு முடிச்சு போடுங்க. இல்லைன்னா ரெண்டு ரெண்டு நிறையா அணிகிறவங்க ரெண்டு ரெண்டு கோர்த்துட்டு ஒரு முடிச்சு போடுங்க. ஏன் இந்த முடிச்சு நான் போட்டுக்கிட்டே வரேன் அப்படின்னா, அந்த அணிகலன்களை கரெக்டாக ஸ்டிஃபாக அந்த பக்கத்துலேயே வைக்கும். அதே மாதிரி முன்ன பின்ன திரும்ப விடாது. சில பேர்லாம் சொல்கிறாங்க, நான் வந்து தாலி கயிறு போட்டிருக்கேன், எனக்கு உள்ளுக்குள்ளேயே அப்படியே சுருட்டிக்குது, தண்ணி பட்டுருச்சுன்னா முழுசாக வந்து சுருண்டுருது அப்படின்னு. இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி கயிறு வாங்கி நீங்கள் தாலி சரடு கோர்த்து பாருங்கள். இந்த மாதிரி சுருண்டவும் சுருண்டாது, உங்களுடைய தாலியோ அந்த அணிகலன்களோ முன்ன பின்ன வந்துட்டு ரொட்டேட் ஆகாது. ஸோ இதெல்லாம் தான் இதுக்கான சின்ன சின்ன டிப்ஸு. ஸோ பாருங்கள், வலது பக்கம் வந்து இடம் குறைவாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இடது பக்கமாக அந்த முடிச்செல்லாம் கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். நம்ம இன்னும் வந்து அந்த முடிச்சை டைட் பண்ணலை, அதனால் அதை பிரித்து இடது பக்கமாக நாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் அட்ஜஸ்ட் பண்ணுற முறை. ஸோ இந்த தாலி கயிறு அணிவதில் இன்னும் எவ்வளோ நன்மைகள் இருக்குது. அதாவது குடும்ப உறவு மேம்படும், அதே மாதிரி நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குன்றாங்க. தெய்வ பாதுகாப்பு, அந்த தெய்வீக பாதுகாப்புன்னு ஒன்று சொல்கிறோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரியெல்லாம் நமக்கு கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த தாலி கயிறு மாற்றுறதற்கான உகந்த நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா முகூர்த்த நாளுங்க. அதே மாதிரி ஆடி மாதம் ஆடிப்பெருக்கு, சித்திரை மாதம் மீனாட்சி திருக்கல்யாணம், மாசி மாதம் வளர்ப்பிறை, இந்த மாதிரி நாட்களில் மாற்றலாம். அதே மாதிரி திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமைகளில் மாற்றலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பகல் நேரங்கள், காலையில் அந்த சூரிய வெளிச்சம் நல்லா இருக்கிற நேரத்தில் நேரத்தை பார்த்துக்கிட்டு அந்த நேரத்தில் மாற்றலாம். கிழக்கு நோக்கி அமர்ந்து பூஜை அறையில் உட்கார்றதா இருந்தாலும் கிழக்கு நோக்கி அமர்ந்து நீங்கள் மாற்றிக்கலாம்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் முறையாக கடைப்பிடிப்பதற்கான ஒரு சின்ன சின்ன சாஸ்திரங்கள். இந்த தாலி கயிறில் நம்ம மஞ்சள் தடவி இந்த மாதிரி தொடர்ந்து அணிஞ்சிக்கிட்டே வரும்போது மஞ்சள் இயற்கையான கிருமி நாசினி, அதனால் கழுத்து பகுதியில் கிருமி தொற்றுகள் இல்லாமல் பாதுகாக்கும். நம்மளுடைய மஞ்சளுடைய சத்துக்கள் இரத்த ஓட்டத்தை சீராக்கும், இருதயத்திற்கு ஆதரவாக செயல்படும், மார்பகத்தில் தொற்று நோய்கள் இல்லாமல் பாதுகாக்கும். இதெல்லாம் இதோடைய சிறப்பு. இந்த மாதிரி மஞ்சள் கயிறு, இந்த கயிறுகள் வந்துட்டு சித்திரை மாதம் இங்கே மதுரையில் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் அப்போது எங்கள் வீட்டில் அவங்க போகும்போது ஒரு ரெண்டு கயர்னாலும் அங்கே கொடுப்பாங்க கயிறு. அப்படி வாங்கிட்டு வர்றது தான். அப்போ வந்து தரமான கயிறு கிடைக்கும் நமக்கு. அதே மாதிரி அங்கே நந்தி மேலே அவ்வளோ பேர் தாலி கயிறை வந்து கட்டி நிறைய வேண்டுதலை நிறைவேற்றிப்பாங்க. அந்த கயிறுகளை மற்றவர்கள் ஒரு திருமணம் ஆகணும்னு நினைக்கிறவங்க இல்லை வேறு ஏதாவது வேண்டுதல் இருக்கிறவங்க அந்த கயிறை எடுத்துக்கிட்டு போயிட்டு அவங்க வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி ஐதீகங்கள் ஒரு ஒரு கோயிலுக்குமே உண்டு. இப்போ பாருங்கள், நான் அழகாக எல்லாத்தையுமே கோர்த்துட்டேன். அந்த தாலியில் வந்து ரெண்டு காது இருக்குன்றதுனால ஒரு காதில் கோர்த்து ஒரு முடிச்சு போட்டு தான் நான் அடுத்த காதுலேயே கோர்த்தேன். அப்படி கோர்க்கும் போது பாருங்கள் தாலி எப்படி ஸ்டிஃபாக நிற்குதுன்னு. இது வந்து மேலும் கீழும் வந்துட்டு திரும்பாது. ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு. இப்போ பாருங்கள், இந்த ரைட் சைடில் எனக்கு முடிச்சு போடுறதுக்கு இடம் குறைவாக இருக்குன்றதுனால எல்லாத்தையுமே நான் வந்து இடது பக்கம் இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ நம்ம கோத்துட்டோம், இதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு தெரியலன்னு இருக்கக்கூடாது. ஸோ இது மாதிரி முடிச்சுகள் எல்லாமே ரொம்ப லூஸாக தான் இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி முடித்த பிறகு நல்லா ஒரு இழுக்க இழுத்துட்டிங்கன்னா எல்லாமே நல்லா டைட் ஆகிடும். தண்ணீர் படப்பட நல்லா இறுக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், வலது பக்கம் கொஞ்சம் இடம் இருக்குது. இது நம்ம முடிச்சு போடுறதுக்கு. இப்போ இந்த முடிச்சு எந்த பக்கம் இருக்கணும்? ஈதர் உங்கள் மார்பகத்துக்கு இடது பக்கம் இருக்கணும், இல்லைன்னா வலது பக்கம் இருக்கணும். நீங்கள் கோர்க்கிற முறையை பொறுத்து. முடிச்சு வந்து பின்னாடி கழுத்துக்கு பின்னாடி வர மாதிரி நிறைய பேர் போட்டு வர்றாங்க. அப்படி போடக்கூடாது. அப்போ பின்னாடி பிளெயினாக தான் இருக்கணும் கயிறு. ஸோ இதுதான் இந்த மெத்தடு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ தூரம் நீட்டு வேணும். இந்த தாலி வந்து இந்த தங்கத்தாலி நம்மளுடைய மார்பகங்களுக்கு நடுவில் இருக்கணும். இது எல்லாமே நமக்கு நிறைய நன்மைகள் செய்யக்கூடியது. அதனால தான் எல்லாத்துக்குமே ஒரு வரைமுறை வச்சிருக்கிறாங்க. தமிழர்களுடைய பாரம்பரியத்தில் நமக்கு திருமணமானவர்கள் அப்படின்ற ஒரு அடையாளத்தை கொடுப்பது இந்த தாலி கயிறு தான். ஆனால் இன்றைக்கி நாம் எல்லாருமே வந்துட்டு தங்கத்தில் தாலி சரடு போட்டுட்டு நமக்கு அந்த வித்தியாசம் கூட இல்லாமல் தான் போயிடுச்சு. மற்ற மாநிலத்தவர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பாரம்பரிய அந்த தாலிக்கு அவ்வளோ முக்கியத்துவம் தராங்க. என்னுடைய தோழிகளில் பெங்காலி தோழிகள் இருக்கிறாங்க, இங்கே தமிழர்களை திருமணம் செய்திருக்கிறாங்க. அவங்க கூட என்னை பார்த்துட்டு இதை எப்படி கோர்க்கணும், இந்த மாதிரி தாலி கயிறு போடுறது ரொம்ப அழகாக தான் இருக்குதுன்ட்டு அவங்க இந்த தாலி கயிறை அணிஞ்சிருக்கிறாங்க. அவங்களாம் பெரும் பதவிகளில், ஒரு ஹெச்ஆர் ரெக்ரூட்மெண்ட்டில் ஹெச்ஆராக இருக்கிறவங்க, இந்த மாதிரி பெரும் பதவிகளில் இருக்கிறவங்க இத்தனைக்குமே. அவங்களுடைய பழக்கம் கையில் வந்துட்டு ஒரு சிகப்பு வளையலும் வெள்ளை சங்கு வளையலும் தான் அவங்களுக்கு தாலி. அவங்க ஊர்லேருந்து, அதாவது கல்கத்தாவிலேருந்து வாங்கி வந்து கொண்டு எனக்கு கொடுத்தாங்க. நான் அதை இன்னுமே என் கையில் நான் எப்போவுமே தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இதுதாங்க ஒரு கலாச்சார பரிமாற்றம்ன்றதே இங்கே வருது. அப்போ நம்மை பார்த்து இன்னொருத்தரும் வந்து அந்த முறைக்கு மாறுறாங்க. அது அதை பற்றிய நன்மை தீமைகளை கேட்டு அறிஞ்ச பிறகு தான் அவங்க மாறுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது அது வரைக்கும்.
ஸோ இந்த மாதிரி ஒரு கலாச்சார பரிமாற்றம் இன்றைக்கி உலகம் முழுக்க நடக்குது. அப்போ நம்ம தமிழர்களுடைய பாரம்பரியத்தை நாம் தான் கொண்டு போய் சேர்க்கணும். இப்போ பாருங்கள், இந்த தாலி சரடை நீங்கள் செயினில், கோல்டு செயினில் கட்டணுன்னா இந்த செயினில் வந்து ரெண்டு ரிங் இருக்கும். அப்போ அந்த ரெண்டு ரிங்கில் இரண்டு பக்கமுமே இந்த தாலியோட கயிறை வந்து நல்லா முடிச்சு போட்டுருங்க. நல்லா கழலவும் கழலாது, நல்லா இறுகிடும். ஏன்னா கயிறு இல்லையா, அந்த முடிச்சு வந்து நல்லா இறுக்கமாகவே இருக்கும். இன்றைக்கி செயின் பறிப்புன்றது வந்து ரொம்ப அசால்ட்டாக நடக்குதுங்க. அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு கூட இது நமக்கு உதவியாக இருக்குது. நானும் என்னுடைய ஒரு ரெண்டு மூணு ஆசிரியையும் நடந்து வந்துக்கிட்டு இருக்கும் போதே நல்லா யாருது வந்து ரொம்ப பெரிய தாலி சரடாக இருந்ததோ அவங்கள தாங்க செயின் பறிக்கிறவங்க கூட திருடினாங்க. அவங்க செயினை கையில் பிடிச்சிட்டதுனால டாலர் மட்டுமே எங்கேயோ தவறி விழுந்துருச்சு. கடைசி வரையும் கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுத்து பார்த்தா அது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், அதில் ஒரு பெண்ணும் சேர்ந்து தான் அதை செய்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி கால மாற்றங்கள், செயின் பறிப்பு ஒரு தங்கத்துக்காக இவ்வளோ தூரம் நடக்குது. இது வந்து நம்ம கலாச்சாரத்தை மட்டும் இல்லாமல் நமக்குமே ஒரு பாதுகாப்பு. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அனுபவங்கள் இருக்கிறத கூட நீங்கள் கமெண்ட்டில் பகிர்ந்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.